இன்றைக்கு புத்தகங்கள் பதிப்பது எளிதாகிக் கொண்டே வருகிறது. பிரிண்ட் ஆன் டிமாண்ட் என்கின்ற முறையில் சில நூறு பிரதிகள் அச்சடித்து அதை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகளும் பெருகி வருகிறது. மாவட்டந்தோறும் புத்தக காட்சிகள் நடக்கின்றன. ஆன்லைனில் புத்தகங்கள் வாங்க முடிகிறது. சமூக ஊடகங்களில் புத்தகங்களை பற்றி பேசப்படுகிறது. ஒரு எழுத்தாளர் இன்னொரு எழுத்தாளரிடம் அவர் படித்த புத்தகங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கின்றன. வாசகர்கள் எதை படிக்கலாம் என்று பட்டியலிடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆனால் இது எல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் பேப்பர் வாங்குவது கடினம், அச்சிடுவது கடினம், எழுத்தாளரோடு பேசி அவருடைய படைப்புகளை வாங்குவது கடினம், வாங்கி அச்சிட்டதற்கு பிறகு அதை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எடுத்துக்கொண்டு போவது கடினம், எடுத்துக்கொண்டு போனதற்கு பிறகு விற்பது மிகவும் சிரமம் என்றிருந்த ஒரு காலகட்டத்தில் தமிழில் தரமான நூல்கள் வர வேண்டும் என்று முயற்சி செய்து முன்னெடுத்தவர் வைகோ. அவர் எழுத்தாளர் அல்ல, அவர் ஒரு பத்திரிகையாளர். சக்தி என்கின்ற ஒரு பத்திரிகையை நடத்தியவர். தமிழ் இலக்கிய முன்னோடிகள் பல பேர் எழுதிய பத்திரிகை அந்த பத்திரிகை. அவருடைய பெயரை நினைவு கூர்ந்து இந்த அரங்கத்திற்கு வைத்திருப்பது என்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. உள்ளே நுழைகிற போது பார்த்தேன், ராஜம் கிருஷ்ணன் பெயரில் ஒரு சின்ன அரங்கம் இருக்கிறது. ராஜம் கிருஷ்ணனுடைய நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டு தருணத்தில் அவரையும் நினைவு கூர்ந்து வைத்திருப்பது ஒரு பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் போன்றவர்கள் மிக கடினமான சூழ்நிலையிலிருந்து எழுத வந்தவர்கள். அவர்கள் எழுத வந்த காலத்தில் பெண்கள் எழுதுவதற்கு ஊக்குவிப்பதற்கல்ல, அனுமதிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் இருந்தது. அவர் ஒரு கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தார். தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு, வீட்டு வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு, இரவு சமையலறையை கழுவிவிட்டு, அந்த கழுவிவிட்ட ஈரத்தில் ஒரு பாயை போட்டு உட்கார்ந்து கொண்டு, அந்த பாயை அந்த ஈரத்தின் நடுவில் உட்கார்ந்து கொண்டு மடியிலே காகிதத்தை வைத்துக் கொண்டு பென்சிலால் கதைகள் எழுதத் தொடங்கியவர் ராஜகிருஷ்ணன். இதெல்லாம் இணைக்கும் போது நாம் எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறோம் என்பதை குறித்து ஒரு தமிழ் பதிப்புலகம், தமிழ் எழுத்துலகம் எவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கிறது என்பதை நினைக்கிற போது எனக்கு நிஜமாக சொல்கிறேன், மெய்சிலிர்க்கிறது. வரலாற்றை பார்க்கிற போதுதான் நாம் வளர்ந்திருக்கிற நிலை என்னவென்று நமக்கு தெரியும்.
ஆனால் அப்படி தடம் பதித்தவர்களை மறந்து விடுவது என்பதுதான் தமிழர்களுடைய இயல்பு. ஆனால் அதற்கு நடுவில் அவர்களை நினைவு கூர்ந்து இந்த அரங்கத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் என்பதை அறியும் போது மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன்.
இல்லை, இதில் லோவில் வச்சுக்கலாம். அதனால் உள்ளது ஏன்னா ஜார் ஆகுதுன்ட்டு லோவில் வச்சுக்கலாம். ஆமாம், இப்போ கரெக்டாக இருக்குல்லண்ணா?
விருந்து முடிந்ததற்கு பிறகு நான் பேசலாம் என்று இருந்தேன். விருந்து முடிந்ததற்கு பிறகு கதைகள் பேசலாம் என்று நான் இருந்தேன். ஆனால் விருந்துக்கு கொஞ்சம் தாமதமாகிறது என்பதனால் கதை சொல்ல ஆரம்பித்து விடலாம் என்று நினைக்கிறேன். முதலில் ஒரு சிறு கதை, ஒரு சின்னஞ்சிறிய கதை. ஒரு காட்டின் வழியே ஒரு அரசன் வெகு வேகமாக தன்னுடைய குதிரையை செலுத்தி கொண்டு வருகிறான். ஒரு இடத்தை கடக்கிற போது அவன் காலில் ஏதோ சுரீர் என்கிறது. சில நொடிகளில் உடம்பு முழுக்க வேர்க்க ஆரம்பித்து விடுகிறது. கால் வேர்க்கிறது, கழுத்து வேர்க்கிறது, முதுகு வேர்க்கிறது, மூக்கு வேர்க்கிறது, உடல் பூராவும் வேர்க்க அரிக்க ஆரம்பித்து விடுகிறது. அவன் அந்த அரிப்பு தாழாமல் ஐயோ என்று சொல்கிறான். நாக்கு திடீரென்று தொண்டை வறள ஆரம்பித்து விடுகிறது. அந்த அரசனோடு ஒரு அதிகாரியும் ஒரு சேவகனும் உடன் வருகிறார்கள். அந்த அதிகாரி உடனே இறங்கி பார்த்து, ஐயோ, நீங்கள் ஒரு விஷச்செடியிலே போய் உரசி கொண்டு விட்டீர்கள், அந்த விஷச்செடி தான் உங்களுக்கு அந்த அரிப்பிற்கு காரணம் என்று சொல்லிவிட்டு, கவலைப்படாதீர்கள், எப்போதுமே ஒரு விஷச்செடி இருந்தால் அந்த விஷச்செடி இருக்கிற இடத்திற்கு அருகிலேயே அதற்கான ஒரு முறிவும் இருக்கும், அதுதான் இயற்கையினுடைய ஏற்பாடு அப்படின்னு சொன்ன உடனே, சரி, அந்த விஷ முறிவு செடியை கண்டுபிடி என்று சொல்கிறார். ஆனால் அந்த அதிகாரி முழிக்கிறார், சுற்றுமுற்றும் பார்க்கிறார். அவருக்கு தாவரங்களை பற்றி ஒன்றும் தெரியாது, காடுகளை பற்றி ஒன்றும் தெரியாது, எல்லாம் படித்த செய்தி, கேள்விப்பட்ட செய்தி, அனுபவ ரீதியாக எதுவும் இல்லை. என்னடா செய்வது என்று பார்க்கிற போது தொலைவிலே ஒரு விறகு வெட்டி மரத்தை வெட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறார். இவர் அந்த இடத்திலே போய், அவரிடத்திலே போய், அரசர் உன்னை அழைக்கிறார் வா என்று சொன்னவுடன், ஏதோ அரசருக்கு சொந்தமான நிலத்தில் இருக்கிற மரத்தை வெட்டுவதனால் நம்மை தண்டிப்பதற்காக அரசர் அழைக்கிறாரோ என்று கோடாலியை போட்டுவிட்டு பதட்டத்தோடு அந்த விறகு வெட்டி அரசரிடத்திலே வருகிறார். வரும்போதே அதிகாரி என்ன விஷயம் என்று சொல்லி கொண்டு வருகிறார். இவ்வளவுதான விஷயம் என்று சொல்லி அந்த விறகு வெட்டி அந்த சுற்றுமுற்றும் பார்த்து அங்கே இருக்கிற ஒரு புல் போன்ற ஒரு விஷயத்தை பறித்து அதை கையாலே கசக்கி அந்த விஷச்செடி பட்ட இடத்திலே பிழிந்து ஊற்றுகிறார்.
ஆடியோ வருதுண்ணா.
பிறகு தாவி தாவி 2-3 இலைகளை பறித்து அரசரிடத்திலே கொடுத்து, இதை நீங்கள் மென்று தின்று முழுங்குங்கள் என்று சொல்கிறார். பிறகு தன்னுடைய தான் வேலை செய்யும் போது குடிப்பதற்காக கொண்டு வந்திருந்த அந்த சுரைக்காய் குடுவையில் இருக்கிற நீரை எடுத்து பருகுங்கள் என்று கொடுக்கிறார். எல்லாம் முடிந்த எல்லாம் நீரை பருகி அந்த பச்சிலையை பூசியதற்கு பிறகு அந்த சில நொடிகளில் அந்த அரிப்பு நின்று விடுகிறது. அரசர் ஒரு மாதிரி நிம்மதி அடைகிறார். உடனே அந்த விறகு வெட்டி இடத்திலே விசாரிக்கிறார், நீ என்ன செய்கிறாய் என்று கேட்கிறார். நான் இங்கே விறகு வெட்டி பிழைக்கிறேன், எனக்கு வேறு தொழில் தெரியாது, விறகு வெட்டி பிழைக்கிறேன். இங்கே இருக்கிற மரங்களை வெட்டி பக்கத்து ஊரில் கொண்டு போய் அந்த விறகுகளை விற்று அதில் வருகிற பணத்தை கொண்டு வாழ்ந்து வருகிறேன் என்று அவன் சொல்கிறார். எதிர்த்தாற்போல் அந்த அந்த உன் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எவ்வளோ மரங்கள் தெரிகிறது என்று கேட்கிறார். ஒரு 100-200 மரங்கள் இருக்கும் என்று அந்த விறகு வெட்டி சொல்கிறார். உடனே அந்த அதிகாரி அரசரிடத்திலே போய், இல்லை இல்லை, அவன் உங்களை ஏமாற்ற பார்க்கிறான், அது ஒரு 300-400 மரங்கள் இருக்கிறது அங்கே என்று அவர் சொல்கிறார். அந்த மரங்கள் பூரா உனக்குத்தான் வைத்துக்கொள் என்று அரசர் சொல்லிவிடுகிறார். உடனே அதிகாரி சொல்கிறார், என்ன நீங்கள் இப்படி சொல்லிவிட்டீர்கள், அவை அனைத்தும் சந்தன மரங்கள் என்று. அவன் இதை ஒவ்வொரு ஒவ்வொரு சாணாக வெட்டி வெட்டி விற்றால் கூட அவன் 3 தலைமுறைக்கு அவன் உட்கார்ந்து சாப்பிடலாம், நீங்கள் என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள் படக்கென்று என்று சொன்ன உடனே அரசர் சொல்கிறார், நீ படித்தவன் தானே என்று அதிகாரியை கேட்கிறார். ஆமாம், படித்தவன் தான். என்ன அரசர் இப்படி கேட்டுவிட்டாரே என்கிற போது அந்த அரசர் சொல்கிறார், காலத்தினால் செய்த உதவி ஞானத்தின் மானப்பெரிது என்று படித்திருக்கிறாயா என்று கேட்கிறார்.